Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் earrings தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு பெல் டிசைன் இருக்கிற ஃபார்மிங் earrings தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா earrings சூப்பரா ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அது பாக்குறதுக்கு ஒரு பெல் மாதிரியான ஒரு டிசைன்ல இருக்கு. அதுல ஹேங்கிங்ஸுமே இருக்கு. பேக் ஸ்க்ரூ டைப் தான். இதுல ஹேங்கிங்ஸ் வந்து நம்ம கலட்டி யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம விருப்பப்பட்டா அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஹேங்கிங்ஸை கலட்டிட்டு earrings மட்டும் யூஸ் பண்ணாலும் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பாக்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்ல இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு குட்டி earrings தான். பக்கத்துல வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃபார்மிங் earrings தான். இதுலயுமே டபுள் ஹேங்கிங்ஸ் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் கலட்டுற மாதிரியான டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃபுல் ஃபார்மிங்ல வருது. ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு சிம்பிளான ஒரு டிசைன். வீட்டில் ரஃப் யூஸுக்கு நம்ம யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். எப்போதுமே நம்ம கிராண்டா வியர் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். அந்த மாதிரியான டைம்ல இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சைஸ் நல்ல ஒரு மீடியமான ஒரு சைஸ்ல இருக்கு. நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே பேக் ஸ்க்ரூ டைப் தான். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட பிரைஸ்மே ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் earrings தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா earrings ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற ஹேங்கிங் ஸ்லீவ் டிசைன்ல இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிசைன். அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. earrings பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டாவுமே இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். நார்மல் சைஸ்ல தான் இருக்கு. பக்கத்துல பார்க்கும்போது தான் ரொம்ப பெருசா தெரிஞ்ச மாதிரி இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சூப்பரான ரெக்டாங்கிள் டிசைன்ல இருக்கிற ஒரு earrings தான் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்ஸ்ல ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. இது மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு earrings. இதுல நமக்கு ஆப்ஷனுமே இருக்கு. ஃபுல் ஒயிட் இருக்கு and white with pink colour காம்பினேஷனுமே இருக்கு. எது வேணுமோ அதை நீங்க கேட்டு வாங்கிடலாம். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். நூத்தி எண்பது ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடலாம். அடுத்ததா பார்க்க போறது கியூட்டான ஒரு குட்டி earrings தான் பார்க்க போறோம். இது நம்மளுக்கு எனாமல்ஸ் கொடுத்துருக்காங்க கிரீன் கலர்ல. குட்டி பால்ஸுமே கொடுத்துருக்காங்க. பால்ஸ் முதற்கொண்டு உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பால்ஸ்லயுமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்ல தான் இருக்கு.
சிம்பிளா வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபுளா இருக்கும். அண்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கினாலும் வாங்கிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வரும், நூற்றி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே அதே மாதிரியான டைப் earrings தான். ஆனால் எனாமல்ஸ் உங்களுக்கு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற ஹேங்கிங்ஸ்ல கிரீன் கலர்ல எனாமல்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இது ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் நிறைய டிசைன்ல எடுத்துட்டோம். இதே மாதிரியான earrings நல்லாவே சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். இதுவுமே உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் ஒன் எயிட்டி ருபீஸ் வரும், நூற்றி எண்பது ரூபா வரும். சூப்பரான நல்ல டிசைன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சூப்பரான குட்டி ஐம்பொன் இயரிங் தான் பார்க்க போகிறோம். இது வந்து டபுள் ஹார்ட் ஷேப்ல ஹேங்கிங்ஸ் இருக்கு. த்ரீ டாட் stone earrings. இது வந்து சூப்பரான நல்ல டிசைன்ல இருக்கு. சைடு கம்மலா யூஸ் பண்ணிக்கலாம், கம்மலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நமக்கு ரெண்டு டைப் இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும், நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வரும். ரெண்டு டிசைன் இருக்கு, எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் டிசைன் வேற, செகண்ட் இருக்கிறது உங்களுக்கு ஸ்டார் டிசைன்ல வரும். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான் வரும், நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.